வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஆண் மலட்டுத்தன்மைக்கு வழிவகுக்க செய்யக்கூடிய ஒரு ஆறு உணவுகளை வந்து பார்க்க போறோம். இந்த ஆறு உணவுகளை நீங்க அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மலட்டுத்தன்மை பிரச்சனை நல்லாவே சரியாகும். உங்களோட fertility லெவலை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல் உணவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜங்க் ஃபுட். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஜங்க் ஃபுட்ன்றது வந்து அவ்வளோ கெடுதல். ஆனாலும் தெரிஞ்சே அதை வந்து நம்ம வந்து வேற வழி இல்லாம டெம்டிங்னால சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஜங்க் அப்படின்னாலே குப்பை தான். ஸோ குப்பையை வந்து நம்ம யாருமே சாப்பிட மாட்டோம். ஸோ ஜங்க் ஃபுட்டை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களோட fertility லெவலை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ண முடியும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பசிக்குது அப்படின்னா ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க, இல்லை பேக்கரி ஐட்டம்ஸு, கேக்கு, பப்ஸு, மைதால செஞ்சது, இல்லை ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய வந்து இந்த டோனட்ஸ் இதெல்லாம் சாப்பிடும்போது அதனால கண்டிப்பாக வந்து உங்களோட ஸ்பெர்ம் ஹெல்த் அப்படின்றது ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும், உங்களோட fertility லெவலை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால பேபிக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா ஜங்க் ஃபுட்டை வந்து டோட்டலா அவாய்ட் பண்ணுங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது நம்ம என்ன உணவுகளை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹை மெர்க்குரி கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபிஷ். ஸோ ஃபிஷ் வந்து எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப நல்ல ஒரு உணவு. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஷ்ல வந்து மெர்க்குரி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கக்கூடிய ஃபிஷ் டைப்பும் இருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா ஸ்வாட் ஃபிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய வால் மீன், கிங் மேக்ரல், இது வந்து காணாங்கழுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலயே வந்து நிறைய வெரைட்டி இருக்கு. எஸ்பெஷலி கிங் மேக்ரல்ல வந்து அந்த மெர்க்குரி கண்டென்ட் வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில வகையான டியூனா ஃபிஷ் அதுல இருக்கு. அதுக்கப்புறம் ஷார்க், சுறா மீன் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மெர்க்குரி கண்டென்ட் வந்து ரொம்ப ஹை லெவல்ல இருக்கு. இதை நம்ம கன்சியூம் பண்ணும்போது இதனால நம்மளோட ஸ்பெர்ம் ஹெல்த் வந்து அஃபெக்ட் ஆகும். அதே மாதிரி மலட்டுத்தன்மை அப்படின்ற விஷயம் வந்து அதிகமாகும். ஸோ இதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இந்த மத்தி மீன் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஃபிஷ் எடுத்துக்கலாம், நெத்திலி மீன் எடுக்கலாம், சால்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிழங்கான் மீன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மீன் வகையில பாத்தீங்கன்னா மெர்க்குரி கண்டென்ட் வந்து கம்மியா இருக்கு, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நல்ல கொழுப்பு வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஸோ அதனால வந்து அதிகமா இருக்கக்கூடிய அந்த மெர்க்குரி கண்டென்ட் அதிகமா இருக்கக்கூடிய மீன் உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணுங்க. மூணாவது என்ன அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோய் ப்ராடக்ட்ஸ், அதாவது சோயா உணவுகள். இந்த சோயால வந்து பாத்தீங்கன்னா அதுவுமே வந்து இப்ப ரீசெண்ட் ரிசர்ச்ல வந்து சோயால செய்யக்கூடிய உணவுகள், அதுல கிடைக்கக்கூடிய உணவுகள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸாம்பிள் வந்து சோயா சாஸ், டோஃபு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சோயால அந்த மீல் மேக்கரு. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா ஆண் மலட்டுத்தன்மைக்கு வந்து வழிவகுக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து சோய் ப்ராடக்டை வந்து அவாய்ட் பண்றது ரொம்பவே நல்லது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா caffeinated drinks and alcohol. So யூஸ்வலாவே கஃபைன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா நம்மளோட ஸ்பெர்ம் ஹெல்த்தை வந்து கட்டாயம் பாதிக்கும். ஸோ உங்களுக்கு அதிகமா வந்து காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கு, இல்லை டீ அதிகமா எடுத்துப்பீங்க, இல்லை அடிக்கடி வந்து கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் இந்த சோடாஸ்லாம் நிறைய எடுப்பீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து கட்டாயமா உங்களோட ஸ்பெர்ம் ஹெல்த்தையும் உங்களோட மலட்டுத்தன்மையை வந்து அதிகப்படுத்துற தன்மை இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா இதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஆல்கஹால் வந்து கன்சியூம் பண்ணுவீங்க அப்படின்னா அதையுமே வந்து அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த dairy products, especially high fat இருக்கக்கூடிய டெய்ரி ப்ராடக்ட், அதாவது கொழுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பால் உணவுகளை நம்ம வந்து எடுக்கிறது அவாய்ட் பண்ணணும். ஸோ பால் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா அது வந்து ஹை ஃபேட் மில்க் வந்து எடுக்கக்கூடாது, லோ ஃபேட் மில்க் வந்து எடுக்கலாம். அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா மில்க்குக்கு பதிலாக வந்து ஆல்டர்னேட்டாக நம்ம என்ன எடுக்கலாம் அப்படின்னா ஆல்மண்ட் மில்க் எடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோகோனட் மில்க் எடுக்கலாம். இதுல வந்து நமக்கு கொழுப்பு சத்து, அதாவது நல்ல கொழுப்பு அதிகமாக இருக்கு. இதுல வந்து நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் வந்து நிறைய இருக்கிறதுனால ஸோ இது வந்து நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹை ஃபேட் இருக்கிற மில்க் ஆகட்டும், சீஸு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க அவாய்ட் பண்றது ரொம்பவே நல்லது. ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு ரெட் மீட். அதாவது வந்து நம்மளோட மீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் மீட் இருக்கு, ஒயிட் மீட் இருக்கு. ஸோ ரெட் மீட் வந்து கண்டிப்பா கொஞ்சம் நமக்கு வந்து கெடுதல் தான். அதுலயுமே ப்ராசஸ் பண்ண ரெட் மீட் இப்போ நிறைய வந்து இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வந்து ஹாட் டாக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இந்த ஹாட் டாக்ஸ் என்ன பண்றாங்க, அந்த மீட்டை அரைச்சி அதை ஒரு ஷேப்ல கொண்டு வந்து ஸோ அந்த மாதிரிலாம் பண்றாங்க. ஸோ அந்த மீட்டை எடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதனாலே நம்மளோட ஸ்பெர்ம் ஹெல்த் வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதுக்கு பதிலாக நம்ம என்ன எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரஸ்ட் எடுக்கலாம். அதுல வந்து ஃபேட் கண்டென்ட் ரொம்பவே கம்மி, ஆனா ப்ரோட்டீன்ஸ் வந்து நமக்கு ஜாஸ்தியா இருக்கும். அதே மாதிரி பீஃப்ல கூட பாத்தீங்கன்னா லீன் பீஃப், ரொம்ப கொழுப்பு சத்து கம்மியா இருக்கக்கூடிய பீஃப், கொழுப்பு சத்து கம்மியா இருக்கிற போக்கு. ஸோ சீ ஃபுட்லேயே வந்து நான் சொன்ன மாதிரி அந்த மெர்க்குரி கண்டென்ட் கம்மியா இருக்கிற சீ ஃபுட்டு. ஸோ இதெல்லாம் வந்து எடுக்கும்போது கண்டிப்பா வந்து நம்மளோட fertility லெவலை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். ஸோ நம்மளோட ஸ்பெர்ம் ஹெல்த், ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனை வந்து இது பண்ண முடியும். நம்ம மலட்டுத்தன்மை பிரச்சனையை வந்து நம்ம நல்லாவே சரி பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஆறு உணவுகளை வந்து கண்டிப்பா நீங்க அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட fertility லெவலை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். மலட்டுத்தன்மையை வந்து நம்ம நல்லாவே குறைச்சிக்க முடியும். ஸோ அதனால கண்டிப்பா வந்து இதை வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.